ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. இன்னும் மூணு நாள்ல நீங்க நினைச்சதை நான் நிச்சயமா நடத்தி தருவேன். மிக நல்ல திருப்பம் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரத்தான் போகுது. என் செல்ல பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையானது உங்களுடைய எண்ணப்படி தான் அமைய போகுது. அதனால தான் எப்பயுமே உங்களுடைய எண்ணத்தை எப்பயுமே தூய்மையாக வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். எண்ணம் எப்பயுமே தூய்மையாக தான் இருக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? உன்னுடைய எண்ணத்தை நீ எப்பயுமே தூய்மையாக வச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்போ உன் மனசுல நீ என்ன யோசிக்கிற, என்ன செய்யறதுக்கு திட்டம் இருக்கிற, அது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றா நான் நிச்சயமா சொல்றேன். கேளு. அதை கேட்டு நீயே ஆச்சரியப்படுவ, வியந்து போவ. அதுவும் அந்த மூணு நாள்ல நடக்க போகுது அப்படின்னு அதை நான் சொல்றப்போ நிச்சயமா நீங்க மெய் சிலுத்து போவீங்க. அதுக்கு முன்னாடி நடக்க போறத நான் சொன்னாலும் ஏன் முன்னாடி நீ எனக்கு நன்றி கூறத்தான் வந்து நிற்ப நீயே. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ கொன்ற லட்சியத்துக்கு இருந்து ஒருபோதும் மாறாத. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து கொண்டுட்டு இருக்க அந்த விஷயங்கள் எல்லாமே உனக்காக நான் நிகழ்த்தி கொடுக்கத்தான் போறேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் வேணுமானா ஒரு சில நேரத்துல உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம், ஒரு சில நேரம் நடக்காம போயிருக்கலாம். என்ன வராகி தாயே, நான் நினைச்சது எதுவுமே நடக்கலையேன்னு என் மேல நீ கோவமும் பட்டிருக்கலாம். நினைச்சது என்னைக்கு தான் நடக்கும், நான் நினைச்சதை நினைச்சு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு என் மேல கோவப்பட்டிருப்ப. ஆனா எல்லாம் சரியாகும், சரியா மாறும் அப்படின்ற ஒரு கடமைகளை, உன்னுடைய கடமைகளை நீ செஞ்சுக்கிட்டே இரு. எந்த பலனையும் யார்கிட்டையும் எதிர்பார்க்காம இருந்தாலே அதிக அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். நிச்சயமா நடக்கும். நம்புங்க. என்னை நம்புனா நான் என்னைக்கும் கைவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஏதோ ஒரு காரணம் இல்லாம உன் வாராகி தாய் அதை நிப்பாட்டியிருக்கவே மாட்டா. அதை நீ புரிஞ்சுக்கிடணும். நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த பாசமும் நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் ஒரு இடத்துல நடக்கலை அப்படின்னா அதனால உன் மனமானது எவ்வளவு பாடுபடும் அப்படின்றத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். உன்னுடைய வலியையும் வேதனையும் உன்னை பக்குவப்படுத்தக்கூடிய அந்த ஒளியா நீ நினைக்கிறதோ அந்த கஷ்டமே நாளைக்கு அழகான உருவம் எடுத்து உன்னை அழகா சிலையா தெய்வமா மாற்றத்தான் போகுது. நடக்கிற விஷயங்களை அப்படியே ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இது நிரந்தரம் கிடையாது என் செல்வமே. இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத்தான் போகுது. யாராவது உன்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னா நீ ஏன் கவலைப்படுற? ஏன் கவலைப்படுற? உனக்காக உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். இல்ல வர்றவங்க வரட்டும், போகிறவங்க போகட்டும் அப்படின்னு விட்டுடு. யார் உன்னை எந்த இதுல துரத்துனாங்களோ, எந்த இடத்துல உன்னை வச்சு நட்பு பாராட்டுறாங்களோ, எந்த அளவுக்கு உன்னை உண்மையா உறவா நேசிக்கிறாங்களோ அதே தூரத்துல நீ இருந்து கொள்ள கத்துக்கோ.
அவங்க என்னை நிராகரிச்சிட்டாங்க, அவங்க என்கிட்ட பேச மறுத்துட்டாங்க அப்படின்னு கவலைப்படாத என் செல்வமே. உன்னை வெறுக்கிறாங்க அப்படின்னா, உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் துரதிருஷ்டம் பிடிச்சவங்க. உன்னுடைய அருமை தெரியாதவங்க. உன்னுடைய அருமை தெரியாம தான் உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. நீ அதை கண்டு துவளாத துவளாத. உன்னுடைய மனமோ உன்னுடைய அருமையோ அவங்களுக்கு தெரியல அப்படின்னு அதை விட்டுடு. உன்னை ஒதுக்கி வைக்கிறதுனால உனக்கு ஒரு எந்த நஷ்டமும் இல்லை. அவங்க தான் அதனால நஷ்டமடைய போறாங்க. உனக்கான வாழ்வை உயர்வா அழைச்சு கொடுக்க உன் வாராகி அம்மா நான் இருக்கிறப்போ நீயே வருத்தப்படணும். உன் எண்ணப்படியே உன்னுடைய ஆசைப்படியே உனக்கான எல்லாத்தையும் நான் நடத்தி கொடுக்க போறேன். எதுக்காகவும் வருத்தப்படாத என் செல்வமே. பல சமயங்கள்ல நீ யோசிக்கிற விஷயம் சரியாகத்தான் இருக்குது. சரியான லட்சியத்தையும் நீ தீர்மானிக்கிற. ஆனா அந்த லட்சியத்தை அடையிறதுக்கான நீ போராடுறியே ஒரு திட்டம், அதுல தான் தப்பு செஞ்சிடற என் செல்வமே. எதை செஞ்சா நம்மளுக்கு சரியா இருக்கும், எதை எதை செஞ்சா நம்மளுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம கரெக்டாக வந்து அந்த லட்சியத்தை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு திட்டம் அதில் தான் நம்ம தவறு செய்கிறோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சரியான வழி எது இருக்கும், எதை செஞ்சால் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு உங்கள் மனசை பல நேரத்தில் குழப்பம் அடைகிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். குழப்பம் இருக்கவே கூடாது, நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதனால தான் உன் மனசுக்குள்ள நான் குடி புகுந்து உனக்கானது எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுக்க திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாம் ஒரு காரண காரியத்தோட தான் நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கும், தீமை நடந்தாலும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கோங்க, பழகுங்க. உன்கிட்ட இல்லாதவற்றை நினச்சி வாழ்க்கையில் நீங்கள் பொறுமை கொண்டோம் அப்படின்னா நம்ம வந்து கையில் கிடைக்கிறத விட்டுட்டு நம்ம கஷ்டம்தான் படுவோம். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக மாறும் என் செல்வமே. எல்லாரும் நினைக்கிறது போல இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட முடியாது. யார் என்ன நினைச்சாலும் அவங்கவுங்களுக்குரிய அந்த கர்மாவை அவங்கள பொருத்தி அதை அனுபவிச்சு தான் ஆகணும். உனக்காக நீ ஆசைப்பட்டதை அறிஞ்சு எக்காரணம் கொண்டும் உன்னை ஏமாற்றாம உன் மனசாட்சிக்கு உண்மையா நிச்சயம் உன்கிட்ட வந்து நான் எல்லாத்தையும் சேர்க்க தான் போறேன். உன் மனசாட்சிக்கு துரோகம் பண்ண வேண்டாம். எந்த நாள்லையும் என் பிள்ளையான நீ மன வருத்தம் அடையும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கையில நிகழப்போற விஷயங்களை எதிர்கொள்றது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். சிறு புன்னகைய உன் உதட்டில் வச்சுக்கோ. அதன் மூலமா உனக்கு கிடைக்கிற அந்த நம்பிக்கை வேறு ஏதாவது உனக்கு கொடுத்துட முடியாது.
உன் வராகி அம்மா நானும் சரி, உன் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையும் சரி, எப்பயுமே உனக்கு நம்பிக்கை அப்படின்ற நட்சத்திரம் உனக்கு எப்பயுமே நல்லது மட்டும்தான் உனக்கு தருவோம். நான் நல்லது செய்வேன், ஏமாற்றம் அடைய மாட்டேன். நீ தைரியமாக இருந்தா எக்காலத்திலையும் நீ ஏமாற்றமே அடைய மாட்ட. நீ எதிர்பார்த்தாலும் தான் நான் நீ எதிர்பார்க்காம நான் நிறைய விஷயங்களை உனக்கு நான் கொடுக்க தான் போகிறேன். எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள கற்றுக்கோ. நீ எல்லாம் எப்படி வாழ போற அப்படின்னு உனக்கு சவால் விட்டவங்க மத்தியில், எப்படி உனக்கு சவால் விட்டவங்க மத்தியில் நீ எப்படி இந்த உலகத்துல வாழ போற அப்படின்னு உனக்கு சவால் விட்டவங்க மத்தியில நான் இப்படித்தான் வாழ போறேன் அப்படின்னு வாழ்ந்து காட்டும்படி உனக்கான வாழ்க்கைய உயர்வா அமைச்சு காட்ட போறேன். நான் கோபுரத்தினுடைய உச்சியில உன்னை அமைச்சு காட்ட போறேன். உன் வாழ்க்கையில வெற்றி பாதையை நோக்கி நீ போய்கிட்டே இரு என் செல்வமே. தேவையில்லாம எந்த காரணம் கொண்டும் எக்காலத்திலையும் பொறாம அப்படின்ற ஆயுதத்தை ஏந்திடாத. அது உனக்கு அழிவுக்கான பாதையை காட்டிடும், நிச்சயமா காட்டும். ஆணவம் அப்படின்றது கூடவே கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன் கையில இருக்கிறப்போ நீ எதுக்காகவும் கவலைப்படாத. சிந்திச்சு செயல்படு, சிந்திச்சு செயல்படு. ஒரு தடவைக்கு பல தடவை யோசி. நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில நடக்கிற நடக்கும் அப்படின்றத நீ உணர்ந்துக்கணும். நரம்பற்ற நாக்கின வரம் பெற்ற அந்த அற்ற பேச்சுகளா வரம்பற்ற அந்த பேச்சுகளா இரும்பான இதயத்தை கூட சிதைத்திடும் துரும்பா அப்படின்னு இருக்கிறப்போ நீ பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருந்தாதான் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது என் செல்வமே. நீ செல்லக்கூடிய வழியில நீ வாழக்கூடிய வாழ்க்கையில இருக்கிற அந்த துன்பங்களும் துயரங்களும் தொலைஞ்சு போய் நீ நிம்மதியா வாழலாம். இப்போ உன் மனசுல இருக்கக்கூடிய கவலை என்ன அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதையும் செய்வதறியாது திகைச்சுக்கிட்டு இருக்கிற நீ உன்னை மட்டும் மறந்துடாத என் செல்வமே. உன்னால முடியும், உன்னால நிச்சயமா முடியும் அப்படின்னு நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்காகவும் உன் வழியெங்கும் துணையா வந்து உன் கரங்கள்ல வெற்றி வெற்றி கனிய நான் உனக்கு ஒப்படைப்பேன். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும். சப்போஸ் அது உனக்கு கிடைக்காம போனாலும் ஒருபோதும் அதற்காக நீ வருத்தப்படாத. ஏன்னா உனக்கு தகுதியானது நிச்சயமா உன்கிட்ட வந்து சேரும். உனக்கு தகுதி இல்லாததை நான் உன் கண்கள்ல கூட காட்டவே மாட்டேன் என் செல்வமே. உன்னுடைய மனசு ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதமா இருக்குது. அதை நீ உணர்ந்துக்கிட்டு மனசை தெளிவா வச்சுக்கோ. தெளிவான மனம் எங்க இருக்குதோ, யாருக்கு இருக்குதோ அந்த ஆலயத்துல நான் வந்து குடியிருப்பேன் என் செல்வமே. உன் மனம் தெளிவா இருந்தா யாராலும் உன்னை ஏமாத்தவும் முடியாது, உன்னை வீழ்த்தவும் முடியாது.
எப்பயுமே ஓடக்கூடிய ஆறுலேருந்து ஓடக்கூடிய நீரை போல நல்லதை நினைச்சு நல்லதையே செய். அந்த நீர்ல வந்து சேர்ந்து வர்ற அந்த குப்பை எப்படி தானா நகர்ந்து போதோ எப்படி தானா நகர்ந்து போதோ அதே போல உன் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தானா ஒதுங்கி ஓடும்படி நான் செஞ்சு காட்டுவேன். என் அன்பு பிள்ளையினுடைய வாழ்க்கையானது நிச்சயமா நிம்மதி உடையதா நான் மாத்தி கொடுப்பேன். எதுக்கும் வருத்தப்படாத. கஷ்டங்கள் காரணமின்றி வர்றதில்லை, ஆனா கஷ்டங்கள் எல்லாம் கடந்து போகும். அப்படி நீ நம்பணும். நிச்சயமா வாழ்க்கையில நீ மிக உயர்ந்த இடத்தை அடையத்தான் போற. உன்னுடைய வாழ்க்கையின் மகத்துவத்தை நீ புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தேன். இப்போ அதை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு உன்னுடைய மனசுல நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் எந்த தங்கு தடையின்றி நான் செஞ்சு கொடுக்க போறேன். மனுஷங்கள்ட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நீ வாழ கத்துக்கோ. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, எல்லாரும் எல்லா நேரங்கள்லையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? யார் உன்னை இழிவா பேசினாலும் அதற்காக நீ வருத்தப்பட வேண்டாம். யார் உன்னை உயர்வா பேசினாலும் அதை நினைச்சு நீ மதிமயங்கவும் வேண்டாம். உன்னை வீழ்த்த இயலாதவன் தான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்து கையில எடுக்கிற அந்த ஆயுதம் தான் உன்னை பத்தி குறை சொல்றதும் புகார் சொல்றதும் குற்றமளிப்பதும் காரணமா இருக்கும். அப்படி அவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல தடுக்க முன்கூடியே நீ ஆயுதமா இருக்கிறது உன்னுடைய புன்னகை. புன்னகை இருக்கணும் என் செல்வமே. முடிஞ்ச வரை எல்லார்ட்டையும் புன்னகைச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையை வாழ. எதிரியா இருக்கிறவங்கள கூட உன்னை என்ன செய்யறதுன்னு தெரியாம விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. அது போலதான் நல் நல்லது நினைச்சுக்கக்கூடிய நீ எல்லாமே நல்ல நபர்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து சரணடைவாங்க. தட்டி பறிப்பவன் ஒருபோதும் வாழ்ந்தது கிடையாது என் செல்வமே. நீ எப்பயுமே புன்னகைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ப்பாரு. எதிரியா இருக்கிறவங்கள நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய காலடியில போட்டு நீ சந்தோஷமா இரு. மூணு நாட்கள்ல நல்ல செய்தி நிச்சயமா வரும். உன் வாராகிக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவ என் செல்வமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.